ஆகாசவாணி செய்திகள். வாசிப்பவர் கனிமொழி. தலைப்புச் செய்திகள். இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா இன்று புதுடெல்லியில் நடைபெறவுள்ளது. சிங்கப்பூர் அதிபர் திரு தர்மன் சண்முகரத்தினம் ஐந்து நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று புதுடெல்லி வருகிறார். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையும் ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகாவில் சங்கராந்தியும் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் கும்பமேளாவில் மகர சங்கராந்தியான இன்று காலை முதல் லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி வருகின்றனர். உலகக்கோப்பை கொக்கோ போட்டியில் ஆடவர் பிரிவில் இந்தியா நேபாளத்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் நூற்றைம்பதாவது ஆண்டு விழா இன்று புதுடெல்லியில் நடைபெறவுள்ளது. பாரத் மண்டபத்தில் இன்று காலை நடைபெறவுள்ள விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளார். பருவநிலைக்கு உகந்த நாடாக இந்தியாவை மாற்றும் வகையில் மிஷன் மௌசம் திட்டத்தையும் அவர் தொடங்கி வைக்கிறார். இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தொலைநோக்கு பார்வை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு என்ற ஆவணத்தையும் அவர் வெளியிடவுள்ளார். அதிநவீன வானிலை கண்காணிப்பு தொழில்நுட்பங்களை உருவாக்குதல், தெளிவான வானிலை முன்னறிவிப்புகளை கணித்தல், அடுத்த தலைமுறை ரேடார்கள் மற்றும் செயற்கைக்கோள்கள் உதவியுடன் வானிலையை சரியாக கணித்தல் உள்ளிட்டவை இந்த திட்டத்தில் அடங்கும் என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. சிங்கப்பூர் அதிபர் திரு தர்மன் சண்முகரத்தினம் ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுடெல்லி வருகிறார். அவருடன் அந்நாட்டின் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட உயர்மட்ட குழுவும் இந்தியாவுக்கு வருகை தரவுள்ளது. சிங்கப்பூர் அதிபராக திரு தர்மன் சண்முகரத்தினம் பதவியேற்ற பின்னர் அவர் இந்தியாவுக்கு வருவது இதுவே முதல் முறையாகும். தனது பயணத்தின்போது சிங்கப்பூர் அதிபர் டெல்லியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோரை சந்தித்து பேசவுள்ளார். சிங்கப்பூர் அதிபரை வரவேற்கும் வகையில் குடியரசுத் தலைவர் அவருக்கு விருந்தளித்து கௌரவிக்கவுள்ளார். வரும் வெள்ளிக்கிழமை ஒடிஷா செல்லவுள்ள சிங்கப்பூர் அதிபர் அங்கு நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். நட்புறவு, நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மரியாதை ஆகியவற்றின் அடிப்படையில் இந்தியாவும் சிங்கப்பூரும் பல்வேறு துறைகளில் விரிவான ஒத்துழைப்பை மேற்கொண்டு வருகின்றன. அந்நாட்டு அதிபரின் வருகை இரு நாடுகளுக்கிடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை இன்று தமிழகம் முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உழவர்கள் தங்கள் உழைப்பிற்கு உதவிய இயற்கை மற்றும் கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் தை மாதம் முதல் நாள் இப்பண்டிகையை கொண்டாடி வருகிறார்கள். புதுப்பானையில் புத்தரிசி, பால், வெல்லம் சேர்த்து பொங்கலிட்டு சூரியனுக்கு படைத்து இப்பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் தமிழகத்தில் இந்த ஆண்டும் பொங்கல் பண்டிகை வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. நெல்லை மாவட்டத்தில் இன்று அதிகாலையிலேயே பொதுமக்கள் தங்கள் வீடுகளின் முன்பு புதுப்பானையில் பொங்கலிட்டு இந்நாளை உற்சாகமாக கொண்டாடியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு தமிழர்கள் யாவரும் அதிகாலையிலே எழுந்து நீராடி புத்தாடை அணிந்து புது பானை வைத்து புத்தரிசியில் பொங்கலிட்டு இறைவனுக்கு விளைநிலத்தில் விளைந்த காய்கறிகளை படையிலிட்டு வழிபாடு நடத்துவர். அதன்படி நெல்லை மாவட்டத்திலும் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. புதுமண தம்பதிகள் வீடுகளில் மூன்று பானைகள் வைத்து பொங்கலிட்டு கொண்டாடினர். நெல்லை மாவட்டத்தில் பொங்கல் விழா உற்சாகமாக களைகட்டி வருகிறது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கிராமப்புறங்களில் ஜல்லிக்கட்டு, மஞ்சுவிரட்டு, ரேக்லா பந்தயம், வழுக்குமரம் ஏறுதல், இளவட்டக்கல் தூக்குதல் உள்ளிட்ட பல்வேறு கிராமிய விளையாட்டுப் போட்டிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் இன்று காலை ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியது. இதனை மாநில அமைச்சர் திரு மூர்த்தி தொடங்கி வைத்தார். இதில் இரண்டாயிரத்து இருபத்தாறு காளைகளும் ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஐந்து மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். சிறந்த காளைக்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. பொங்கல் பண்டிகையின் இரண்டாம் நாளான நாளை மாட்டுப் பொங்கலும் நாளை மறுநாள் காணும் பொங்கலும் கொண்டாடப்படவுள்ளது. அண்டை மாநிலமான ஆந்திரா, கர்நாடகா, தெலங்கானாவில் மகர சங்கராந்தியாக இப்பண்டிகை கொண்டாடப்படுகிறது. வட இந்தியாவிலும் சங்கராந்தி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி நதிகளில் மக்கள் நீராடி வருகின்றனர். திரிபுராவில் மகர சங்கராந்தி பாரம்பரிய உற்சாகத்துடனும் பக்தி பெருக்குடனும் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அங்குள்ள நீர்நிலைகளில் இன்று காலை முதல் பொதுமக்கள் புனித நீராடி சூரிய பகவானை வழிபட்டனர். வீடுகளின் முன்பு ரங்கோலி கோலமிட்டு அலங்கரித்துள்ளனர். மேற்கு வங்கத்திலும் மகர சங்கராந்தி வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. நாகை மாவட்டத்தில் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டது. இயற்கை விவசாயத்தில் விளைந்த நெல்லை கைக்குத்தல் அரிசியாக மாற்றி பொங்கலிட்டு பள்ளி மாணவ மாணவியர் புடைசூழ பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்யும் வண்ணமாக சூரிய பகவானுக்கு உணவு உற்பத்தியில் உதவிடும் இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து உழவர் திருநாளான பொங்கல் திருநாளில் இயற்கைக்கு படையலிட்டு வழிபாடு செய்யப்படுகிறது. இந்த நிலையில் நாகையில் உள்ள தனியார் பள்ளியில் இயற்கை விவசாயத்தினை ஊக்கப்படுத்தும் வகையில் இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட நெல்மணிகள் கொண்டு பச்சையரிசி கைக்குத்தல் முறையில் தயாரிக்கப்பட்டு பாரம்பரிய முறைப்படி பொங்கல் தயாரித்து புதுப்பானையில் பொங்கலிட்டு கொண்டாடி மகிழ்ந்தனர். இத்தகைய பாரம்பரிய பொங்கலின் மூலமாக வரும் தலைமுறையினர் இயற்கை விவசாயத்திற்கு முக்கியத்துவம் அளித்திட வேண்டும், இயற்கை விவசாயத்தினை பாதுகாத்திட வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வழக்கம் போல பாரம்பரிய பாடல்களுக்கு ஏற்ப பள்ளி மாணவ மாணவியர்கள் ஆடி பாடி கொண்டாடி மகிழ்ந்தனர். படமிழுத்தல், ஆசிரியர்களின் கும்மிப்பாட்டு, நடனம், குலவிடுதல் என சமத்துவ பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தார்கள். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு.
மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் கும்பமேளாவில் மகர சங்கராந்தியான இன்று காலை முதல் லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி வருகின்றனர். கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கும்பமேளாவில் பங்கேற்றுள்ளனர். வெவ்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த பதிமூன்று அகடா சாது குழுவினர் இன்று காலை முதல் புனித நீராடி வருகின்றனர். நேற்று மட்டும் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அடுத்த மாதம் இருபத்தாறாம் தேதி வரை நடைபெறவுள்ள மகா கும்பமேளாவுக்கு விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இன்று மகரவிளக்கு பூஜை நடைபெறவுள்ளது. இதையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு குவிந்துள்ளதால் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இன்று மாலை ஐயப்பனுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெறவுள்ளது. அதைத் தொடர்ந்து பொன்னம்பலமேட்டில் மகரஜோதி தரிசனம் நடைபெறவுள்ளது. மகரஜோதி தரிசனத்தை தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஸ்பெயினில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் நேற்று மேட்ரிடில் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜோஸ் மானுவல் அல்பாரஸை சந்தித்து பேசினார். இருவருக்கும் நடைபெற்ற பேச்சுகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக சமூக வலைப்பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, நகர்ப்புற மேம்பாடு, ரயில்வே உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளுக்கிடையிலான ஒத்துழைப்பை மேலும் விரிவுபடுத்துவது தொடர்பாக இருவரும் விவாதித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையே வலுவான உறவுகள் ஏற்படுவதற்கு ஸ்பெயின் ஆற்றி வரும் பங்களிப்புக்கு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் பாராட்டு தெரிவித்தார். மத்திய தரைக்கடல் பகுதியில் இந்தியாவுக்கு மிகவும் நம்பிக்கை வாய்ந்த நட்பு நாடாக ஸ்பெயின் திகழ்வதாகவும் அவர் கூறினார். விளையாட்டு, நீடித்த நகர்ப்புற மேம்பாடு உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளுக்கிடையே ஒப்பந்தங்களும் இந்த நிகழ்ச்சியின்போது கையெழுத்திடப்பட்டன. உலகக்கோப்பை கொக்கோ போட்டி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் நேற்று புதுடெல்லியில் தொடங்கியது. ஆடவர் பிரிவில் நடைபெற்ற முதல் ஆட்டத்தில் இந்தியா நாற்பத்தி இரண்டுக்கு முப்பத்தி ஏழு என்ற புள்ளிக் கணக்கில் நேபாளத்தை வென்றது. இன்று மகளிர் பிரிவில் நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா பிரேசில் அணியை எதிர்கொள்கிறது. இந்தியா ஓபன் சூப்பர் பேட்மிண்டன் போட்டி இன்று புதுடெல்லியில் தொடங்குகிறது. உலகம் முழுவதிலுமிருந்து ஏராளமான வீரர்கள் இந்த போட்டியில் பங்கேற்கிறார்கள். நேற்று நடைபெற்ற அறிமுக விழாவில் இந்தியாவின் முன்னணி பேட்மிண்டன் வீராங்கனையான பி வி சிந்து கலந்து கொண்டார். மகளிர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் பி வி சிந்து தைவான் வீராங்கனையை எதிர்கொள்கிறார். ஆடவர் பிரிவில் கிடாம்பி ஸ்ரீகாந்த், லக்ஷயா சென், பிரணாய் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர்.
ஆடவர் ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் தமிழ்நாடு அணி டெல்லி அணியை வென்றது. ரூர்கேலாவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் தமிழ்நாடு மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இன்று மாலை மணி எட்டு பதினைந்துக்கு நடைபெறும் ஆட்டத்தில் குணசிகா அணி சூர்மா அணியை எதிர்கொள்கிறது. I S L கால்பந்து போட்டியில் கொச்சியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் கேரள அணி மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் ஒடிஷா அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி கோவா அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் நூற்றைம்பதாவது ஆண்டு விழா இன்று புதுடெல்லியில் நடைபெறவுள்ளது. சிங்கப்பூர் அதிபர் திரு தர்மன் சண்முகரத்தினம் ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுடெல்லி வருகிறார். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையும் ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகாவில் சங்கராந்தியும் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் கும்பமேளாவில் மகர சங்கராந்தியான இன்று காலை முதல் லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி வருகின்றனர். உலகக்கோப்பை கொக்கோ போட்டியில் ஆடவர் பிரிவில் இந்தியா நேபாளத்தை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.